மருதாணி இப்போ அது ஒரு ட்ரெண்டிங்காக எல்லாரும் மருதாணி வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு கோன் வாங்கிக்கிறாங்க, அதை வாங்கி டிசைனுக்காக கையில் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
எப்போ போடுறாங்க? இந்த கல்யாணம், ஃபங்க்ஷன் அந்த நேரத்தில் போடுறாங்க. ஆனால் அதனால நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்னு நான் உங்களோட ஒரு வீடியோவில் பார்த்தேன் மேம். அது மருதாணியில் நிறைய பலன்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம்.
அதை இன்னும் விலாவரியாக நல்ல விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்கள், இன்னும் மக்கள் அதை தெரிஞ்சுப்பாங்க.
மருதாணி வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடித்தது.
ஆமாம்.
காலம் காலமாக இதுக்கு வயசு வித்தியாசமே இல்லை. எல்லாருமே மருதாணி கையில வச்சுப்பாங்க. ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க. யார் மேல யாருக்கு எவ்வளவு ஆசை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், எவ்வளவு செவந்திருக்குன்னு பார்க்கலாம். வந்து சூரிய பகவானா இருக்கட்டும், சுக்கிரனா இருக்கட்டும், சனி பகவான், ஸோ யமதர்மன், எல்லார்கிட்டயும் முக்கியமா நம்மளுடைய ராமபிரான் எல்லார்கிட்டயும் வரம் வாங்கியிருக்காங்க.
ஓ
அவ்வளவு தெய்வீக சக்தி இருக்கக்கூடிய மருதவாசினி தாயார். ஸோ இவர்களோட அம்சமா தான் அந்த மருதாணி செடி வந்தது.
ஓ பாருங்க, எவ்வளோ ஃபுல் வீடியோ பாருங்க இதெல்லாம். அப்பதான் நிறைய பேர் மருதாணின்னா என்ன, ஏதோ ஒரு இலை ஏதோ ஒரு கோனு வாங்கி வச்சுக்கிறீங்க. அதுல எவ்வளோ விஷயங்கள், மருத்துவ குணமும் இருக்கு, ஆன்மீகமும் இருக்கு பாருங்க ஒரு மருதாணியில.
இதை தாண்டி நம்ம மருதாணி அணியும் பொழுது க கைகள்ல காலில் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சலங்கை மாதிரி வைப்பாங்க.
ஆமா ஆமா,
பாதத்தை சுத்தி அந்த பார்டர் மாதிரி வைப்பாங்க.
கொலுசு மாதிரியே.
அது வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்பெஷல் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மயிலாஞ்சி தைலம்.
ஓ
மயிலாஞ்சினா மருதாணியோட இன்னொரு பெயர்.
ஓ ஓ
ஸோ மயிலாஞ்சி தைலம் அப்படின்னு சொல்றது தலைமுடி வளர்ச்சிக்கு, இந்த நரைமுடி நிறைய பேருக்கு இருக்கும்.
ம்
ஸோ அந்த நரைமுடி இளம் வயதில் வராம தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தைலம் தான்.
ஆமாம்.
ஸோ இதுலேயுமே வந்து தலைமுடி வளர்ச்சிக்கான நிறைய மூலிகைகள் சேர்த்து தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் ம்
இந்த மயிலாஞ்சி தைலம் வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இருக்கு இருக்கு.
ம் ம் நம்மகிட்ட இருக்கு தைலம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Balambika, Chennai Adambakkam Deekshalayam Siddha health கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேர்கிட்ட வந்து நிறைய பேர் குணமாகிறது, நிறைய ஆன்மீக விஷயம், மருத்துவ விஷயம் நிறைய பேர் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இப்போ எங்கள் நித்யா மேமோட யூடியூப் சேனல் ஆன் பண்ணி எல்லாரும் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேருக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது அப்பாயின்மெண்ட் நம்பரு, அதுலேருந்து வீடியோலேருந்து நம்பர் எடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கி இங்கே வந்து நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்க. அந்த ஒரு விஷயம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் குணமாயிட்டீங்க. ஏன் குணமாயிட்டீங்க அப்படின்னா, இங்கே வரீங்க, மேம்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, எடுக்கும்போதே அவங்க உங்கள் பேரை சொல்லி ஒரு ரூபா காயின் எடுத்து சாமி கிட்ட முடிஞ்சு வச்சு நீங்கள் குணமான உடனே கொண்டு போய் அதை கோவிலில் போடுறாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் இன்னும் சீக்கிரமாக நல்ல குணமாயிடுறீங்க. அது எங்கள் மேமோட ஸ்பெஷல். அது எங்கேயுமே இது கிடையாது, இங்கே மட்டும்தான். இந்த தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேரில் மட்டும்தான் இந்த அதிசயம் நடக்கும்.
நிறைய விஷயம் நம்ம ஆன்மீகமாகவும் மருத்துவமாக நிறைய பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு என்ன கேட்கலான்னா, மருதாணி. அந்த மருதாணி இலை எல்லாரும் வச்சுருக்கோம். மருதாணி கை நிறைய அழகழகாக மருதாணி இப்போ ஏதாவது அந்த காலத்தில் வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நடுவில் நிறைய கேப் யாருமே வச்சுக்கல. இப்போ அது ஒரு ட்ரெண்டிங்காகவும் நிறைய பேர் மருதாணி வச்சுக்கிறோம் இல்லையா? அந்த மருதாணி ஏன் வச்சுக்கிறோம், அதனால என்ன பலன்கள் அப்படிங்கிறது நமக்கே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது என்ன பலன் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? ஓகேவா? வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன்.
ம்.
நல்லா குணமாயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு ரூபாய் காயின் வேற கொண்டு போய் கோவிலில் போடுறீங்க. நிறைய பேர் குணமாகணும்னு ஆசைப்படுறீங்க. நிறைய பேருக்காக சித்தர்கள் கிட்ட வேண்டிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
சித்தர்கள் பற்றி நிறைய விஷயம் சொல்கிறீங்க. ஏன்னா எல்லாரும் இருக்கோம் மேம், எல்லாரும் படிக்கிறோம், எல்லாரும் பிஸியாக இருக்காங்க மேம்.
இருக்காங்க.
யாரும் சித்தர்கள் சொன்னது என்னன்னு யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது உங்கள் மூலிமா நிறைய பேர் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்து குணமாயிட்டு இருக்காங்க. அதில் ஒரு வகையில் எனக்கு ரொம்ப மன திருப்தியாக சந்தோஷமாக இருக்கு மேம் அதை நினைக்கும் போது.
Thank you, thank you ma'am.
இன்னொரு விஷயம் வந்து நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க. மருதாணி இப்போ அது ஒரு ட்ரெண்டிங்காக எல்லாரும் மருதாணி வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு கோன் வாங்கிக்கிறாங்க, அதை வாங்கி டிசைனுக்காக கையில் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
எப்போ போடுறாங்க? இந்த கல்யாணம், ஃபங்க்ஷன் அந்த நேரத்தில் போடுறாங்க. ஆனால் அதனால நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்னு நான் உங்களோட ஒரு வீடியோவில் பார்த்தேன் மேம். அது மருதாணியில் நிறைய பலன்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம்.
அதை இன்னும் விலாவரியாக நல்ல விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்கள், இன்னும் மக்கள் அதை தெரிஞ்சுப்பாங்க.
மருதாணி வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடித்தது.
ஆமாம்
காலம் காலமாக இதுக்கு வயசு வித்தியாசமே இல்லை. எல்லாருமே மருதாணி கையில வச்சுப்பாங்க. ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க, யார் மேல யாருக்கு எவ்வளவு ஆசை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், எவ்வளவு செவந்திருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமாம்.
ஆனா மருதாணி ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் நிறைய பலன்கள் இருக்கு. அதாவது வீட்டுக்கு முன்னாடி நம்ம மருதாணி வைக்கும் போது மகாலட்சுமியோட அம்சம், வேற என்ன வேணும்?
ம்
இது ஒண்ணு. மகாலட்சுமி தாயார் இருந்தாங்கன்னா அந்த இடமே வந்து செல்வ செழிப்போடு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான மூலிகைகள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஸோ இந்த மருதவாசினி, முன்னொரு காலத்துல மருதவாசினி அப்படின்னு ஒரு பெண் இருந்தாங்க. தீவிர சூரிய பகவானை வந்து நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு வளர்ந்து வந்தாங்க.
ம் ம் ஓ.
அவர்கள் வந்து நல்ல தவ வலிமை இருக்கக்கூடியவங்க, கடவுளோட அருள் நிறைஞ்சு இருக்கக்கூடியவங்க. ஸோ நிறைய வந்து சூரிய பகவானா இருக்கட்டும், சுக்கிரனா இருக்கட்டும், சனி பகவான், ஸோ யமதர்மன், எல்லார்கிட்டையும் முக்கியமா நம்மளுடைய ராமபிரான் எல்லார்கிட்டையும் வரம் வாங்கியிருக்காங்க.
ஓ.
அவ்வளவு தெய்வீக சக்தி இருக்கக்கூடிய மருதவாசினி தாயார். ஸோ இவர்களோட அம்சமா தான் அந்த மருதாணி செடி வந்தது.
ஓ. ம்
நிறைய வரம் வாங்கியிருக்காங்க. ஸோ சூரிய பகவான் கிட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு மருதாணி செடியாக இருக்கணும், எல்லா நான் இருக்கக்கூடிய இடத்துல எல்லா வளங்களும் இருக்கணும் அப்படின்னு வரம் வாங்கியிருக்காங்க. அந்த வந்து உடலோட உஷ்ணத்தை நான் தணிக்கணும் அப்படின்னு. ஸோ சனி பகவான் கிட்ட என்ன வேண்டியிருக்காங்கன்னா, அந்த கால்கள்ல மருதாணி யார் இடுறாங்களோ அவங்க கிட்ட நீங்க வந்து ரொம்ப படுத்தக்கூடாது.
ம்
இந்த ஏழரை சனிலாம் வரும்போது மக்கள் ரொம்ப வந்து ரொம்ப அவங்களுடைய கர்ம வினைகள் தான் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்க பலன்கள் கொடுக்குறீங்க. மருதாணி வைக்கும் போது அதோட வீரியம் கொஞ்சம் குறையணும் அப்படின்ற மாதிரி வரங்கள் வாங்கியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி யமதர்மர்கிட்டயும் நான் மருதாணி வைச்சிருக்கக்கூடியவங்க கிட்ட நீங்க செல்லக்கூடாது.
ம்.
அந்த ரொம்ப படுக்கையிலே இருப்பாங்க ஒரு சிலர். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம மருதாணி வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வைக்கலாம், இல்லை அவர்களுக்காக நம்ம அணிஞ்சு பிரார்த்தனை செய்யறது நம்ம வழக்கத்துலேயும் இருக்கு. அதே மாதிரி சீதை தாயார் வந்து அசோகவனத்துல இருக்கும்போது அவர்களை சுத்தி இருந்ததும் மருதாணி தான்.
ம்.
ஸோ அப்போ வந்து நம்ம எல்லாரும் ஸோ உங்களை மாதிரியே ஸோ ராமர் சீதை மாதிரி ஒரு சந்தோஷம் வீட்டில் நிலைச்சி இருக்கணும் அப்படின்ற ஒரு வரமும் ராமபிரான் கிட்ட இவங்க வாங்கியிருக்காங்க.
ம்.
இதை தாண்டி நம்ம மருதாணி அணியும் பொழுது க கைகளில் காலில் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சலங்கை மாதிரி வைப்பாங்க.
ஆமா, ஆமா.
பாதத்தை சுத்தி அந்த பார்டர் மாதிரி வைப்பாங்க.
கொலுசு மாரியே.
அது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய உடல் உஷ்ணத்தையே தணிக்கக்கூடியது. ஸோ உள்ளங்கை உள்ளங்கால் தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து பாடி ஹீட்டை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு இடம்.
ஓ! ம்.
அதே மாதிரி ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கு உள்ளங்கை உள்ளங்காலில்.
ம்.
அப்போ மருதாணி அந்த இடத்துல வைக்கும்போது பித்தம் குறையுது, உடல் உஷ்ணம் நமக்கு குறையுது. கால் பாதத்துல நிறைய வெடிப்பு இருக்கு, பித்த வெடிப்புனே பெயர் இருக்கு.
ம்.
அதற்கு நம்ம வந்து மருதாணி வைக்கும்பொழுது உடல்ல இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம், தீராத அந்த வெப்பம் நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்குது.
ம்.
இதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம வந்து மருதாணியை அரைத்து தேமல் இருக்கிற இடத்துலயும் மருதாணி கூட கொஞ்சம் கருஞ்சீரகம் போட்டுக்கலாம்.
ம்.
கோரை கிழங்கு பொடி சேர்த்து நல்லா அரைச்சி இந்த தேமல் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும், படர் தாமரை கை வச்சு அரிச்சிக்கிட்டே இருப்பாங்க, வேர்வை அதிகமாக வந்துருச்சு டாக்டர் அப்படின்வாங்க.
ம். ஆமா, ஆமா.
அந்த இடங்கள்லாம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நீர் சுருக்கு இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணலாம், அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருதா, தேவையான அளவு ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ தண்ணீரில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு மருதாணியை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகமாக நம்ம வந்து ஜெனிட்டல் ஆர்கன்ஸை வாஷ் பண்ணிட்டு வரணும். ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு முறை அப்படி வாஷ் பண்ணும்போதே அந்த இன்ஃபெக்ஷன் நமக்கு வந்து நல்லா குறைய ஆரம்பிச்சிடும்.
ம், ம். ம், ம்.
அதே மாதிரி மருதாணி நம்ம கைகளில் வச்சு ஒரு காரியம் நம்ம செய்கிறோம், இல்லை வெளியில வந்து போகும்போது உன் கையால் எடுத்து கொடுமா அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மருதாணி அணிந்த கைகளால் நம்ம செய்யக்கூடிய காரியம் கண்டிப்பாக வெற்றி தரும். அப்போ பெண்களுக்கு மட்டும் இல்லை ஆண்களுக்குமே இது வந்து சிறந்தது. ஸோ உடல் ரீதியாக மருத்துவ ரீதியாக மருதாணியை நம்ம பயன்படுத்துறது அவ்வளவு நன்மை தரக்கூடியது.
ம். ம்.
கூந்தல் தைலங்கள்ல மருதாணி இல்லாமே இருக்காது.
ஆமாமா.
நம்ம ஸ்பெஷல் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மயிலாஞ்சி தைலம்.
ஓ!
மயிலாஞ்சினா மருதாணியோட இன்னொரு பெயர்.
ஓ!
ஸோ மயிலாஞ்சி தைலம் அப்படின்னு சொல்றது தலைமுடி வளர்ச்சிக்கு, இந்த நரைமுடி நிறைய பேருக்கு இருக்கும்.
ஓ! ம்.
ஸோ அது நரைமுடி இளம் வயதில் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தைலம் தான்.
ஆமாமா. ம், ம்.
ஸோ இதுலேயுமே வந்து தலைமுடி வளர்ச்சிக்கான நிறைய மூலிகைகள் சேர்த்து தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
ம், ம்.
இந்த மயிலாஞ்சி தைலம் வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இருக்கு இருக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு தைலம்.
நம்மகிட்ட இருக்கு தைலம். சூப்பர். ம்.
சிம்பிளாக நான் மருதாணியை வச்சு வீட்டிலேயே செய்யணும்னாலும் மருதாணியை நல்லா அரைச்சிட்டு இதனோட வெந்தயம், நெல்லிக்காய், கற்றாழை
ம்.
ம்.
அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், கார்போக அரிசி, இது எல்லாமே சேர்த்து தேங்காய் எண்ணெயில காய்ச்சி கூட நம்ம வீட்லயே பயன்படுத்தலாம்.
ம். ம்.
அவ்வளவு நன்மைகள் மருதாணியில இருக்கு. இந்த உஷ்ண நோய்கள் குறையறதுக்கும், இந்த மருதாணி மலர்கள் பூ இருக்கு பாத்தீங்களா, தலையில வச்சு தூங்குவாங்க.
ஆமா. ஓ!
பொடுகு தொல்லை, பேன் தொல்லை தீர்வதற்கும், இந்த கெட்ட கனவுகள், நைட்ல குழந்தைகள்லாம் அலண்டு எந்திரிச்சு அழுவாங்க, அதற்குமே இது வந்து சிறந்து.
ம். ஆமா.
அந்த காத்து கருப்புலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்றது இன்னும் நம்ம வழக்கத்துல இருக்கு.
ம்.
மருதாணி பூவே தலையணையில வச்சு நம்ம தூங்கும் போதும் நமக்கு நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் வர ஆரம்பிக்கும்.
Super, thank you ma'am.
Thank you ma'am.
மருதாணிலே எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்க. எல்லாரும் சும்மா வாங்கி ஒரு போட்டுக்கிறாங்க. மருதவாசினி அப்படின்னு ஒரு தாய், ஒரு அம்மன், ஒரு ஒரு பெண் இருக்கா.
தாயம் இருக்காங்க இருக்காங்க.
அதில் வந்து மருதாணியாக இருக்கணுன்றது அந்த அம்மாவோட வேண்டுதல். சூரிய பகவான்கிட்ட கேட்டு பாருங்கள், எவ்வளோ ஃபுல் வீடியோ பாருங்கள் இதெல்லாம். அப்போ தான் நிறைய பேர் மருதாணின்னா என்ன, ஏதோ ஒரு இலை, ஏதோ ஒரு கோனு வாங்கி வச்சுக்கிறீங்க. அதில் எவ்வளோ விஷயங்கள், மருத்துவ குணமும் இருக்குது, ஆன்மீகமும் இருக்குது பாருங்கள் ஒரு மருதாணியில். பட் இப்போ ட்ரெண்டிங்காக நிறைய பேர் அதை வச்சிட்டு இருக்காங்க, சும்மா அழகுக்காக, ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷன்னா வச்சுக்கிறாங்க.
அழகு என்னன்னா இப்போ இந்த ஆர்டிஃபிஷியலா கோன் வருது பாத்தீங்களா, அது கம்ப்ளீட்டா கெமிக்கல்ஸ்.
ஆம். ஆமாம் மேம்.
அது போட்டு நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜியா இருக்கு.
ஆமாம்.
அதை தலையில அப்ளை பண்ணிட்டு கம்ப்ளீட்டா வெள்ளை நிற புள்ளிகள் வந்திருக்கு. ஸோ அந்த கெமிக்கல்ஸை அவாய்ட் பண்ணணும்.
ஐயோ.
ஸோ ஃபேஸில் நிறைய பேருக்கு அலர்ஜி இருக்கு. நேச்சுரலாக இந்த மருதாணி அரைத்து கையில் வைக்கிறது தான் நமக்கு ஆரோக்கியமானது.
Thank you, thank you ma'am.
Thank you ma'am.
மருதாணி செடி எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க, வாங்கிக்கலாம். வாங்கி அழகாக வாசலில் வைங்க, வீட்டுக்குள்ளே கூட வைங்க. மருதாணி செடியை வச்சு அந்த இலையை எடுத்து மருதாணி வைங்க. அது அவ்வளோ எஃபெக்ட்டு, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மகாலட்சுமியோட கடாட்சம் இருக்குன்றாங்க. மருதவாசினி அப்படின்னு ஒரு பெண் வந்து ஒரு வரம் வாங்கியிருக்காங்களாம். எத்தனை பேருக்கு எத்தனை தெய்வத்துக்கிட்ட அவங்க வரம் வாங்கியிருக்காங்கன்றதை நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. நிறைய பாருங்க, பார்த்தா தான் நிறைய விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சித்தர்கள் என்ன சொன்னாங்கன்றதை நம்ம ஃபுல்லாக படிக்கவும் முடியாது. அவங்க அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் இவங்க எங்கள் நித்யா மேம் வந்து அதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தெரிஞ்சு சித்தர்கள் என்ன சொன்னாங்க, என்னென்ன வழிபாடுகள், என்னென்ன விஷயம், எவ்வளோ மூலிகை இருக்குது, எவ்வளோ மருத்துவம் இருக்குன்னு அவங்க அழகாக நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் வந்து பெரிய கிஃப்ட்டுங்க எங்கள் நித்யா மேம் கிடைச்சது. எனக்கு ஒரு கிஃப்ட்டு, உங்களுக்கும் வந்து ஒரு கிஃப்டாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நிறைய விஷயத்த பாருங்கள், அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. என்ன பிரச்சனைனாலும் எங்கள் நித்யா மேம்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி வந்து செக்கப் பண்ணி மெடிசன் எடுத்து ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.